ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கறிச்சட்டி எடுத்து என்ன வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிப்பு மீன் கறி தாங்க வைக்க போகிறோம். அதனோட vlog தான். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி, மாங்காய், மிளகாலாம் இப்படி கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. மாங்காய் எடுத்து இப்படியே செஞ்சுக்கிடுங்க, சாப்பிட்டுக்கிடுங்க. அப்புறம் புளி ஊற போட்டு என்ன செய்யுங்க, கரைச்சி ஊற்றிக்கிடுங்க. தேங்காய் அடிச்சு வச்சுக்கிடுங்க. தேங்காயில் வந்து உங்களுக்கே தெரியுங்க, கொஞ்சோண்டு சீரகமும் சின்ன உள்ளி மட்டும்தான் இருக்கும். வத்தல் தூள், அப்புறம் வந்து இது மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அந்த தேங்காய் கரைசல்லாம் என்ன செஞ்சுடுங்க, கலக்கி ஊற்றிக்கிடுங்க கறிச்சட்டிக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மீன் எடுத்து என்ன செய்யுங்க, உள்ளே போட்டுக்கிடுங்க. கையை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கிடுங்க. தேவையான அளவு என்ன செஞ்சுடுங்க, பரல் உப்பு போடுங்க. சரியா? போட்டுட்டு மறுபடியும் என்ன செய்யுங்க, கலக்கி விட்டுருங்க. அந்த தேங்காய் அரைச்சது இருக்குது பார்த்தீங்களா, அதை கழுவி தேவைக்கு தண்ணி ஊற்றி என்ன செஞ்சிருங்க, கொதிக்க விட்டுருங்க. அது அழகாக கொதிச்சு வரும்போது கருவேப்பிலை என்ன செய்யுங்க, கொஞ்சம் எடுத்து போட்டு அழகாக கிண்டி விடுங்க பார்ப்போம். பார்த்தீங்களா, மீனெல்லாம் கரையவே இல்லை, சூப்பராக அழகாக வந்திருக்கும் பார்த்துடுங்க. அப்படியே ஒல மூடி வச்சு மூடி வச்சிருங்க. கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவையான குதிப்பு மீன் கறி ரெடி. பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு. நல்லா உப்பு, உரைப்பு, காரசாரமாக புளியெல்லாம் சேர்ந்து இருந்துச்சு பார்த்துருங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. கொஞ்சம் சூடாயிட்டு பார்த்துருங்க. சரியா? டேஸ்ட் பார்க்கும்போது ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.